எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய செகண்ட் டே இந்த அவேக்கனிங் சக்தி அந்த சப்ஜெக்ட் பத்தி நம்ம மற்ற பெண்டிங் எது இருக்குதோ அதை தெரிஞ்சுக்க போறோம். இப்போ சாலி கேம்டன் அவர்கள் எழுதிய புத்தகம் அவேக்கனிங் சக்தி, அது நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஆன்லைன்ல இந்த புக்கு நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம சொல்றது ஒரு 10% கூட இருக்காது இங்கே. பட்டு புக்கில் பார்த்தீங்கன்னா 90% சப்ஜெக்ட் நம்மளுக்கு கிடைக்குது. அதனால ஒவ்வொருவரும் இந்த புக்கு ஆர்டர் பண்ணிட்டு கண்டிப்பாக படிக்கணும். நம்ம பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்யுது. நம் அனைவரும் சக்தி க்ஷேத்திரங்கள். நமக்குள்ள அத்தனை விதமான சக்திகள் உள்ளது. அந்த சக்திகளுக்கு நம் பேரை வச்சிருக்கிறோம், அவ்வளவுதான். அதனால சக்திகள் அப்படின்னா நாம தான், நம்மளுடைய சக்திகள் தான். அவற்றிற்கு பேரை வச்சு புரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா பிசிக்கலா பார்ட்ஸ் எப்படி இருக்குதோ அதே போல சக்தி உடல்ல பார்ட்ஸ் எப்படி இருக்குதோ அதே போல சூக்ஷ்மமான ஆன்ம சக்திகள் பற்றிய இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சப்ஜெக்ட் தான், நம்ம பத்தியே தான். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பாத்தீங்கன்னா நம்ம வந்து மாஸ்குலைன் ஃபெமினைன் இரண்டுமே சேர்ந்தி உள்ளவர்கள். அந்த ஃபெமினைன் சக்திகள் எதை இருக்குதோ அதை பத்தி தான் இப்போ இந்த புக் வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள கேட்கணும் என்று தொடணும் என்று கவனிக்கணும். இந்த மூணு வகையில் நமக்குள்ள நடக்கிற விஷயங்கள் பற்றி நம்ம உணரணும். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 4 சக்திகள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். That is Durga Devi, warrior, போராட்டம், வெளிய சூழ்நிலைகளுடன் நமக்குள்ள இருக்கிற தேவையற்ற விஷயங்களுடன் ஒரு போராட்டம் செய்து நம்ம ஜெயிக்கணும், விஷயங்களை ஜெயிக்கணும்.
செகண்ட் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி தேவி, வெல்த். That is நம்மளுக்கு அத்தனை விதங்களாக மிகுதி, that is wealth தேவை. அனைத்து விதங்களாக திருப்தியா இருக்கணும். அதனால நம்மளுக்கு எந்த விதமான குறை இல்லை. இன்னும் கூட ஒரு விஷயம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கணும். அபண்டன்ஸ் அப்படின்னா அர்த்தம் எனக்கு மட்டுமே இருக்குது அப்படின்றது கிடையாது, அனைவருக்கும் இருக்குது. அது அபண்டன்ஸ். எனக்கு இல்லை அப்படின்றது குறை. ரெண்டாவது ஸ்டேஜ் எனக்கு இருக்குது என்றது அகங்காரம். அனைவருக்கும் இருக்குது அப்படின்றது அபண்டன்ஸ். அதனால ஒவ்வொருவரும் அபண்டன்ஸ்ல இருக்கணும். That is சிருஷ்டிலோ இயற்கையிலோ குறை இல்லை அப்படின்றது உண்மையான மீனிங். நம்மளுடைய சிந்தனையில் பாவனையில் குறை இருக்குது, சிருஷ்டிலோ குறை கிடையாது. இது லக்ஷ்மி தேவி. மூணாவது பாத்தீங்கன்னா காளி எனர்ஜிஸ். That is Kalika தேவியோடைய எனர்ஜிஸ் எப்படி இருக்கும்ன்றது பார்க்கலாம். ரேடிக்கல் சேஞ்சஸ், that is தீவிரமான மாற்றங்கள் நம்மளுக்கு பௌதிகமா வரும், மன அளவில் வரும், எமோஷனல் அளவில் வரும் பொழுது அவற்றை புரிஞ்சுக்கினி ஆக்செப்ட் பண்ணிட்டு நம்மை நாம் அதுக்கேற்றவாறு மோல்ட் பண்ணிட்டு நம்மளை நாம கொண்டு போக வேண்டியது இருக்குது. இப்போ நமக்கு உள்ளே கிடையாது, வெளியே சூழ்நிலைகள் பொறுத்து உள்ள கூட நம்மளுக்கு அது காட்டுது, ரியாக்ட் காட்டுது. அதனால அவற்றிற்கு அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு சிங்க் பண்ணிட்டு ஒரு தண்ணி போல போக வேண்டியது இருக்கும். கரோனா டைம்ல சுச்சுவேஷன் யாரு ஆக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ, யாரு பயம் இல்லாம இருந்தாங்களோ அவங்க வந்து ரொம்ப ஈஸியா அந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. இது முக்கியமான குவாலிட்டி நம்மளுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவி. பார்வதி தேவி பாத்தீங்கன்னா creative will, that is இந்த சிருஷ்டி அனைத்தும் இந்த வில்லந்து பிறந்து வந்திருக்குது. இன்னைக்கு PMC Tamil பார்க்கிறோம். அந்த PMC Tamil ஒரு கிரியேட்டிவ் சேனல். அந்த யோசனை பத்ரிஜி பண்ணி இருக்கிறாரு. That is முழுசா தியானத்திற்கு ஆன்மீகத்திற்கு ஒரு சேனல் அப்படின்றது உலகத்திலவே வெரி வெரி ஃபர்ஸ்ட் சேனல். அனைத்து லாங்குவேஜஸ்ல இருக்குது. பார்வதி சக்தி அப்படின்னா நமக்குள்ள சங்கல்ப சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். உலக நன்மைக்கு அது உபயோகப்படுத்தணும். எப்பொழுது உலக நன்மைக்கு உபயோகப்படுத்துறோமோ நமக்கு தேவையான அனைத்தும் தானா நடக்கும். That is universal சக்கரால இருப்போம், கர்ம சக்கரால இருக்க மாட்டோம். யூனிவர்ஸ் that is விஸ்வ சக்கரத்தில் இருப்போம். நம்மளுக்கு தேவையானது அனைத்தும் விஸ்வம் பார்க்கும். இதுதான் நம்ம பார்வதி எனர்ஜி பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரஸ்வதி. அந்த சரஸ்வதி தெய்வீக சக்தி பற்றி நம்மளுக்கு பொதுவா தெரிஞ்ச விஷயம். That is arts, கலைகள், லாங்குவேஜஸ், பேச்சு, கவிதைகள் அண்ட் ஸ்பீச், இன்ட்யூஷன், இப்படி நிறையவே நம்மளுக்கு இருக்குது. ஞானம், விஸ்டம். அதனால சரஸ்வதி சக்தி நல்லா நமக்குள்ள ஆக்டிவேஷன்ல இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் ஆர்ட்ஸ் ரூபத்துல நம்மளுக்கு வருகிறது. உலகத்துல நிறைய விஷயங்கள் இதை சுத்தி இருக்கும். மெயின் பேச்சு, பேச்சு இருக்கிறதுனால உலகத்துல நல்லா வளர்ச்சி இருக்குது விதவிதமான ரூபங்களில். அதனால இவற்றை ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அனைத்து திறமைகள் வெளியே வரும். இருக்கிற திறமை ஷார்ப் ஆயிடும். இதுதான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்கே சரஸ்வதி எனர்ஜி ஆக்டிவேட்ல இருக்கும் பொழுது நமக்குள்ள இன்னொரு ஆன்மீக திறமை என்பது வளர்ச்சி அடைகிறது. அத ஹம்சவாகனம், that is Hamsavahini என்று சொல்லுவாங்க சரஸ்வதியை. That is ஒரு அன்னப்பறவை எப்படி பால் ஊத்தினா பால் மட்டும் எடுத்து தண்ணியை விட்டுடும். அந்த ஒரு திறமை அன்னப்பறவைக்கு மட்டுமே இருக்குது. அப்படி நம்ம சூக்ஷ்மமா தேவையான விஷயங்கள் எடுத்துட்டு தேவையற்ற அனைத்து விட்டுருப்போம். ஒரு 5 லிட்டர் பால் ஊத்தினா 1 லிட்டர் பால் எடுத்து 4 லிட்டர் தண்ணி விட்டுடும். That is எவ்வளவு வந்துச்சு? 1/5 குவாலிட்டி இது எசன்ஸ் வந்துச்சு, மற்றதெல்லாம் வேஸ்ட். அப்படி ஒரு அன்னப்பறவை போல சரியான ஞானத்தை எடுத்துக்கினி சரியான பாதையில் போக முடியும். இது ஆன்மீகமா நமக்கு வர ஒரு பிளஸ் பாயிண்ட். இங்க பாத்தீங்கன்னா நம்ம பத்ரிஜியுடைய புக்கு வாக்ஷேத்திரம் படிக்கலாம். இதை படிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு எப்படி வாக்கு உபயோகப்படுத்தணும், பேச்சு, that is தலை மேல உலகத்துக்கு சம்பந்தப்பட்டது, உடல் பூமிக்கு சம்பந்தப்பட்டது. இது ரெண்டையை கனெக்ட் பண்றதுக்கு இருக்கிறது நடுவுல பேச்சு. அதனால இவற்றை இரண்டு பேலன்ஸ் பண்றது பேச்சு. இந்த பேச்சுக்கு சம்பந்தப்பட்ட புக் அது. அது படிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல முக்கியமான இன்னொரு குவாலிட்டி நோ கம்ப்ளைண்ட். போக போக நம்மளுக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கற தன்மை என்பது குறைஞ்சிட்டே வரும். இதுல ஒரு சின்ன கதை தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். சோக்ரட்டிஸ் நடந்து போறாரு தெருவில். அவர்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு எதிர் வராரு. வரும் பொழுது அவர் சொல்றாரு, உன்னுடைய நண்பர் பத்தி ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன் அப்படின்னு அவரு கேட்ட உடனே சோக்ரட்டிஸ் என்ன சொல்றாரு, நில், ஃபர்ஸ்ட் சொல்லாத, நான் சில கேட்கணும், அப்புறம் நீ சொல்லு அப்படின்னாரு. ஓகே சரி கேள் அப்படின்னா, நீ சொல்றது உண்மையா இல்லையா அவரை பத்தி அப்படின்னாக்கா, இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் கட் ஆயிடுச்சு. அடுத்தா இந்த விஷயம் சொல்றதுனால உனக்கு ஏதாவது உபயோகம் இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல.
லாஸ்ட் இந்த விஷயம் கேட்கறதால எனக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னா இல்ல. அப்படின்னா அப்போ இந்த விஷயம் எனக்கு சொல்லவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. அதனால ஒரு பேச்சு என்பதுக்கு எவ்வளோ ஜாகிரதையா இருக்கணும் என்றதுக்கு இது ஒரு உதாரணமா தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவி, அன்னப்பறவை என்று தாமரை எதுக்கு இருக்குது, அந்த சிக்னிபிகன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சேர்ல தாமரை அவ்வளோ அழகா மலர்ந்து வந்துரும். அது போல இந்த உலகம் சம்சாரம் என்ற சேரில் கூட ஒரு தாமரை போல மலர்ந்து இருக்கணும். இதுதான் நம்ம அந்த தாமரை பார்த்து, சரஸ்வதி தேவி ரூபத்தை பார்த்து, அன்னப்பறவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கினி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால அந்த ஒரு ரூபம் இருக்குது அப்படின்னா ரூபத்துல உள்ள இருக்கிற அர்த்தம் என்ன, பரமார்த்தம் என்ன, என்ன தெரிஞ்சுக்கணும், எப்படி இருக்கணும் என்றது இந்த சரஸ்வதி சக்தி, அந்த தெய்வீக சக்தி, நமக்குள்ளே இருக்கிற சக்தியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சீதா தேவி. நம் அனைவருக்கும் தெரியும், சீதா தேவி பற்றி தெரிஞ்சிரும் நம்மளுக்கு. நிறையவே அவங்களுக்கு பொறுமை, சகிப்பு தன்மை இரண்டுக்கும் அவங்க ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறாங்க. That is, அவங்க எல்லா விஷயங்கள் பற்றிய ஒரு பூமாத்த போல பொறுமையா சகிப்பு தன்மையோட இருக்கிறவர் அப்படின்றது மீனிங். அடுத்த ஸ்பிரிச்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க நிறைய தியானம் செய்வாங்க, நேச்சர் இயற்கையோட இருப்பாங்க. அவங்க பற்றிய இன்னும் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சீதாயணம், that is Dheena Miriam அவர்கள் சீதாயணம், சீதாவுடைய பிறவிகள் பற்றி, அந்த பிறவிகள்ல சீதா மாதையோட இவங்களுடைய ஜர்னி எல்லாமே ஒரு அருமையான புக்கு.
That is feminine energy. எப்படி ஒர்க் ஆயிடுச்சு, இப்போ அது அனைத்தும் நம்மளுக்கு நம்ம கிட்ட சேர்ந்துச்சு. இந்த டைம்ல தேவையான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட சேருது. அதுதான் முக்கியமான விஷயம். இங்கே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தாங்கும் தன்மை கூட தேவைப்படுது. இது அனைத்தும் படிக்கிறோம், கேட்கிறோம், சொல்றோம். எது? பொறுமை, சகிப்பு தன்மை, தாங்கும் ஒரு தன்மை. ஆனா அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. மேல ஈஸி, கீழே காட்டுறது கஷ்டம். ஆனா எதை தெரிஞ்சுக்கிட்டோமோ, எதை கத்துக்கிட்டோமோ இங்க எக்ஸிக்யூட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எக்ஸிக்யூட் பண்ணிட்டு கடைப்பிடிச்சு காட்டினவர் தான் சீதா மாதா. அதனால அந்த எனர்ஜி வந்து நமக்குள்ள விழுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பொறுமை, சகிப்பு தன்மை, கோபம் குறையிறது, தாங்கும் சக்தி ஜாஸ்தி ஆயிடுது. அதனால அந்த தெய்வீக சக்திக்கு நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்? சீதா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம்.